Hey buddies, welcome back to our channel. நாம் இப்போ ஒரு பெட் டைம் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் இப்போ ஒரு ஸ்டோரியோட டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட குணம். இது ஒரு மாரல் ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். முன்பொரு காலத்தில் சுந்தரவனம் என்றொரு நந்தவனம் இருந்தது. அந்த நந்தவனத்தில் அழகான புங்கை மரம் ஒன்று நின்று கொண்டு இருந்தது. அந்த புங்கை மரத்தில் ஏராளமான கிளிகள் வசித்து வந்தன. ஒரு நாள் அந்த நந்தவனத்திற்கு புறா ஒன்று பறந்து வந்தது. அடர்ந்து வளர்ந்திருந்த புங்கை மரத்தின் அழகில் தன் மனதையே பறிகொடுத்தது அந்த புறா. அந்த புங்கை மரத்திலேயே தாம் வசித்திட வேண்டும் என்ற எண்ணமானது புறாவிற்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த புங்கை மரத்தில் கிளிகள் வசித்து வருவதால் தான் எப்படி அவர்களோடு சேர்ந்து வசித்திட முடியும் என்ற கேள்விக்குறியானது அதற்கு ஏற்பட்டது. அந்த மரத்தடியில் தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்த புறாவை கிளிகள் நோக்கின. புறாவே, எதனால் இங்கு தயக்கத்துடன் நின்று கொண்டிருக்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டன கிளிகள். நான் இன்றுதான் இந்த நந்தவனத்திற்கு வந்தேன். நான் வந்ததும் இந்த புங்கை மரத்தை பார்த்தேன். இதுநாள் வரையிலும் இப்படியொரு குளிர்ச்சி மிக்க மரத்தை நான் பார்த்ததே இல்லை. அதனால் தான் இந்த மரத்திலேயே தங்கி வசித்திட வேண்டும் என்ற எண்ணமானது எனக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் நீங்கள் இங்கு வசிக்கின்ற போது நான் எப்படி உங்களுடன் சேர்ந்து வசித்திட முடியும் என்ற தயக்கத்திலேயே நிற்கிறேன் என்றது புறா. புறாவே, இந்த மரம் எங்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. நம் பறவைகளின் இனத்திற்கே சொந்தமான மரம் இது. நீ அல்ல, வேறு எவர் வந்தாலும் இங்கு தங்கலாம். நாம் நிறத்தால் வேறுபட்டாலும் குணத்தால் ஒன்றுபடுவோம் என்றன பச்சை கிளிகள். ஓகே, கருத்து என்ன, மாரல் என்னன்னு பார்க்கலாம். நல்ல குணமுடன் பிறரை ஆதரித்து வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாரலோட இந்த ஸ்டோரியை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. Okay friends, thank you.